Thiruparankundram என்ற சிற்றூர் மதுரை நகரின் தெற்காக சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. முருகன் குன்றம் என்று சங்க இலக்கியங்களிலே பாடப்பட்டிருக்கிறது. அகநானூறு, மதுரை காஞ்சி, நற்றிணை போன்ற இலக்கியங்களில் Thiruparankundram பேசப்பட்டிருக்கிறது. அந்த மதுரை காஞ்சியிலே Thiruparankundram ஒரு அடர்ந்த குறிஞ்சி நிலமாக இருந்ததாகவும், அதிலே வனவிலங்குகளெல்லாம், கொடூரமான வனவிலங்குகளெல்லாம் திரிந்ததாகவும் பாடப்பட்டிருக்கிறது. இந்த மலையை தேவார மூவர் என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் என்று மூவரும் பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் அல்லது திருஞான சம்பந்தர் பாடுகின்ற போது இந்த மலைக்கு உரிய இறைவனாக சிவபெருமானை வைத்து பாடுகிறார். இந்த எப்ப பிற்காலத்தில் எல்லா ஊர்களிலுமே கூட அந்த ஊருக்கு உரியவனாகத்தான் திருப்பரங்குன்றம் உடைய நாயனார் என்றுதான் இந்த பாடப்படும் எல்லா ஊரிலும் பாடப்பட்டது போல இந்த ஊருக்கு உடைய நாயனராகத்தான் சிவபெருமானைத்தான் இந்த மலைக்குரியவராக மூவரும் பாடியிருக்கிறார். மூன்றாவதாக பாடிய சுந்தரர் பாடிய போது மூன்று அரசர்கள் சேர சோழ பாண்டியர்களும் ஒன்றாக இருந்தார்கள் என்று ஒரு குறிப்பு வருகிறது. அப்படி என்றால் சுந்தரர் காலத்திலே வாழ்ந்த ஒரு பாண்டியன், சுந்தரர் காலம் சுமார் 750 800 என்று சொல்லலாம். ஸ்ரீமார ஸ்ரீவல்லவன் என்பவனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவனுக்கு அவனுடைய சமகாலத்திலே வாழ்ந்தவர் பெரியாழ்வார் என்று கூட சொல்லுவார்கள். அவன் பாண்டிய மன்னனாகவும் சோழ மன்னராக பாண்டியர்களுக்கு பெண் கொடுத்த வழியிலே இருந்த ஒரு சிற்றரசராகவும், சேர மன்னனாக சுந்தரருடைய நண்பராக இருக்கக்கூடிய அந்த சேர மன்னன் தம்பிரான் தோழர் என்று சொல்லக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட சேர அரசரும் இங்கே கூட ஒரே நேரத்திலே இருந்து அவர்கள் முன்னிலையிலே சுந்தரர் பாடியிருக்கிறார். எனவே இந்த காலம் 7-8ஆம் நூற்றாண்டு. இந்த காலத்திலே இந்த மலையில் உள்ள இறைவன் திருப்பரங்குன்றம் உடைய நாயனார் என்று பாட, பரங்குன்றம், பரன் என்றாலே சிவபரன், சிவபெருமானுடைய குன்றம் என்று தேவாரத்திலே 7ஆம் நூற்றாண்டிலே பாடப்பட்டிருக்கிறது. இந்த இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் என்று நாம் சொல்கிறோமே, மலையின் வடக்கே பார்த்த குடைவரை கோயிலிலே 2 கருவறைகள் இருக்கின்றன. கிழக்கு நோக்கிய கருவறையில் சிவபெருமான் சிவலிங்கமாகவும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.